வணக்கம். இன்றைய MukkiyaSeithigal. ஏலகிரி மலைச்சரிவில் சுமார் 5 ஆண்டுகள் பழமையான இரும்பு கால மக்களின் பாறை ஓவியங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் கடல்வழி பாதுகாப்பை உறுதி செய்ய 6 மாதங்களுக்கு ஒருமுறை நடத்தப்படும் சாகர் கவாச் பாதுகாப்பு ஒத்திகை இன்று கடலோரப் பகுதியில் நடைபெற்று வருகிறது. சென்னை சென்ட்ரலில் இருந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ரயிலில் இன்று வேலூர் செல்கிறார். பழனி முருகன் சுவாமி கோவிலில் நடைபெற்ற உண்டியல் காணிக்கையில் ரொக்கமாக 2,94,00,000 ரூபாயும் 571 கிராம் தங்கமும் 11,856 கிராம் வெள்ளியும் காணிக்கையாக கிடைக்கப்பெற்றது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 680 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 72,560 ரூபாயாகவும் ஒரு கிராம் 9,070 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 119 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கோவை சாய்பாபா காலனியில் மேம்பால பணிகளுக்காக இரவு 10 மணி முதல் காலை 5 மணி வரை போக்குவரத்து மாற்றம் செய்யப்படுகிறது. வருகின்ற ஜூலை 1ஆம் தேதி முதல் கொடைக்கானலில் ஜேசிபி போர்வெல் வாகனங்கள் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஜூலை 13ஆம் தேதி சபரிமலையில் புதிய நவகிரக கோவிலுக்கு பிரதிஷ்டை நடைபெற உள்ளது. வேலூர் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களில் இன்றும் நாளையும் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்கிறார். மாம்பழ கூழுக்கான ஜிஎஸ்டியை 12 விழுக்காட்டிலிருந்து 5 விழுக்காடாக குறைத்திட வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் ஆகியோருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் குடமுழுக்கு திருவிழா நடைபெறுவதை ஒட்டி சிறப்பு பேருந்துகள் இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். ரயிலில் தட்கல் டிக்கெட் முன்பதிவிற்கு ஆதார் இணைக்கும் பணி தொடங்கியுள்ளது. வருகின்ற ஜூலை மாதம் முதல் ரயில் டிக்கெட்டின் கட்டணங்கள் சிறிதளவு உயர்த்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வைகை அணையிலிருந்து இன்று முதல் 7 நாட்களுக்கு 1251 மில்லியன் கன அடி தண்ணீர் திறக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலும் ஈரானும் தாம் அறிவித்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறிவிட்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். இன்று இந்திய வீரர் சுபான்ஷி சுக்லா அவர்கள் விண்வெளி பயணம் மேற்கொள்ள உள்ளதாக நாசா அறிவித்துள்ளது. 2025-26 கல்வியாண்டிற்கான தொழிற்பயிற்சி நிலையங்களில் ITI மாணவர்கள் நேரடி சேர்க்கை நடைபெற்று வருகிறது. தனி மனைகளுக்கு எந்த காலக்கெடுவும் இல்லாமல் மனு பெறப்பட்டு வரன்முறை செய்து கொடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தண்டவாள பராமரிப்பு பணியின் காரணமாக ஜூன் 26, 28, 29 ஆகிய தேதிகளில் கும்மிடிப்பூண்டி ரயில் சேவைகள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. போதைப்பொருள் பயன்படுத்திய விவகாரத்தில் நடிகர் கிருஷ்ணாவிற்கு நுங்கம்பாக்கம் போலீசார் சம்மன் அனுப்பியுள்ளனர். தமிழக அரசு இரண்டாம் கட்டமாக 600 மின்சார தாழ்த்தள பேருந்துகளுக்கு ஒப்பந்தம் கோரியுள்ளது.
திமுகவின் புதிய உறுப்பினர் சேர்க்கையை ஜூலை 1ஆம் தேதி முதல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். சொத்து குவிப்பு வழக்கில் திமுக எம்பி ஆ. ராசா உள்ளிட்டோர் சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் நேற்று ஆஜராகினர். மேலும் இவ்வழக்கு வருகின்ற 30ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. வருகின்ற 30ஆம் தேதி மதிமுக நிர்வாக குழு கூட்டம் நடைபெற உள்ளது. தமிழ்நாட்டில் வருகின்ற 27, 28 ஆகிய 2 நாட்கள் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. வேங்கைவயல் வழக்கு வருகின்ற ஜூலை 14ஆம் தேதிக்கு புதுக்கோட்டை நீதிமன்றம் ஒத்திவைத்தது. சென்னையில் மாநகர பேருந்துகள், புறநகர் மின்சார ரயில்கள், மெட்ரோ ரயில் என அனைத்திலும் ஒரே டிக்கெட்டில் பயணிக்கும் வகையில் புதிய செயலியை அடுத்த மாத இறுதிக்குள் அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. போதைப் பொருள் பயன்படுத்திய வழக்கில் கைது செய்யப்பட்ட நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். திருப்பதியில் பக்தர்களின் வசதிக்காக QR code scan செய்து நேரடியாக லட்டு பெறும் வசதியை தேவஸ்தானம் கொண்டு வந்துள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் தூய்மை இயக்கத்தின் ஆட்சிக்குழுவின் முதல் கூட்டம் நேற்று நடைபெற்றது. ஜூலை மாத இறுதிக்குள் 2346 இடைநிலை ஆசிரியர்கள் பணி நியமனம் செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் 8 கோடி ரூபாயில் முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்தார் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். மேட்டூர் அணைக்கு வருகின்ற தண்ணீரின் அளவு 18,000 கன அடியிலிருந்து 12,000 கன அடியாக சரிந்தது. இஸ்ரேலில் இருந்து ஜோர்டான் வழியாக 160 இந்தியர்கள் மீட்கப்பட்டனர். தமிழகத்தில் 9 மாவட்ட ஆட்சியர்கள் உட்பட 55 IAS அதிகாரிகளை இடமாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. 12ஆம் வகுப்பு துணைத் தேர்வுக்குரிய ஹால் டிக்கெட்டுகள் இணையதளம் மூலம் நாளை முதல் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவ சிகிச்சைக்காக அமெரிக்கா செல்ல அனுமதி கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் சகோதரர் அசோக் குமார் அவர்கள் தாக்கல் செய்த மனுவிற்கு அமலாக்கத்துறை பதிலளிக்க சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. காரைக்குடி மாநகராட்சிக்கு சொந்தமான கடைகளை 9 ஆண்டு வாடகைக்கு ஏலம் விட இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளது. கொடைக்கானலில் பலத்த காற்று வீசுவதால் நட்சத்திர ஏரியில் படகு சேவை தற்காலிகமாக நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது. சென்னை கலைவாணர் அரங்கத்தில் NS Krishnan அவர்களின் சிலை அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் நெல்லை குமரியில் மினி டைட்டில் பூங்கா அமைப்பதற்கான முதல்கட்ட பணிகள் தொடங்கியுள்ளன. சென்னை தலைமை செயலகத்தில் 50 பேருக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். தமிழ்நாட்டில் மா விவசாயிகளுக்கு இழப்பீட்டை ஒன்றிய அரசு வழங்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். அந்தியூர் பர்கூர் மலைப்பாதை வழியாக ஜூலை 5ஆம் தேதி வரை கர்நாடகா செல்லும் கனரக வாகனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. நடப்பு கல்வியாண்டில் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை 3,35,000 கடந்துள்ளது என்று பள்ளிக் கல்வித்துறை தகவல் தெரிவித்துள்ளது.
சேலம் அரக்கோணம் இடையிலான மெமோ ரயில் மறு அறிவிப்பு வரும் வரை ரத்து செய்யப்படுகிறது என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆனி திருமஞ்சனம் திருவிழாவானது கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தென்மேற்கு பருவமழையின் காரணமாக தமிழகத்தில் 25ஆம் தேதி வரை ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. மாற்றுத்திறனாளிகளை உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்க ஜூலை 1ஆம் தேதி முதல் மாவட்ட ஆட்சியர்கள் மூலமாக விண்ணப்பங்கள் பெறப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 4302 கோடி ரூபாயில் ஓலோ செல் டெக்னாலஜிஸ் தொழிற்சாலை விரிவாக்கம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முருகர் பக்தர் மாநாட்டில் மேற்கண்ட இந்த 6 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை இன்று வரை இயல்பை விட 10% கூடுதலாக பெய்துள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. வேலூரில் முதலமைச்சரின் வருகையொட்டி இன்றும் நாளையும் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. 7 உயரமான மலைகளில் ஏறி சாதனை படைத்த முத்தமிழ் செல்விக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசின் அறிவிப்பின்படி கிண்டி ரேஸ் கோர்ஸ் பூங்காவாக மாறுகிறது. விரிவான திட்ட அறிக்கையை மற்றும் வடிவமைப்பு தயார் செய்ய தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியது. தமிழகத்தில் நடைபெறவுள்ள 2026 சட்டப்பேரவைத் தேர்தலை முன்னிட்டு வருகின்ற ஜூலை மாதம் கோவையில் சுற்றுப்பயணத்தை தொடங்க அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.